தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாள் இன்று மாநிலம் முழுவதும் உள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் கொண்டாடப்படுகிறது. மேலும் காமராஜரின் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி அரசியல் தலைவர்கள் காமராஜருக்கு புகழாரம் சூட்டியுள்ளனர். பிரதமர் narendramodi தமிழில் வெளியிட்டுள்ள பதிவில் காமராஜரின் பிறந்த நாளில் அவருக்கு மரியாதை செலுத்துகிறேன் என்று கூறியுள்ளார். இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தில் முன்னணியில் இருந்த அவர் சுதந்திரத்திற்கு பிந்தைய தமது பயணத்தின் வளர்ச்சிக்குரிய ஆண்டுகளில் விலைமதிப்பற்ற தலைமைத்துவத்தை வழங்கினார் என்றும் அவரது உயரிய சிந்தனைகளும் சமூக நீதி குறித்த உறுதிப்பாடும் நம் அனைவருக்கும் மகத்தான ஊக்கமளிக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மத்திய அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள பதிவில் தேசத்தை முன்னேற்றக்கூடிய ஒரே சக்தி கல்வி என்பதை பெரிதும் நம்பிய ஐயா காமராஜர் அவர்கள் எளிய மக்களின் பிள்ளைகளும் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக மதிய உணவு திட்டத்தை அறிமுகம் செய்து பெரும் புரட்சி செய்தார் என்று கூறியுள்ளார். இதற்காக கல்விக்கண் திறந்த கர்ம வீரர் என்று நம்மால் அன்போடு அழைக்கப்படுகிறார் என்று கூறியுள்ள மத்திய அமைச்சர் எல் முருகன் தமிழகம் இன்று அடைந்திருக்கும் பல்வேறு வளர்ச்சிக்கு அடிகோலியவர் ஐயா காமராஜர் என்று தெரிவித்துள்ளார். தனது இறுதி காலம் வரை மக்கள் நலனே முதன்மையானது என்று வாழ்ந்தவர் அரசியலில் எளிமையின் சின்னமாக போற்றப்படுகிறார். ஐயா காமராஜர் அவர்களின் இன்றைய பிறந்த தினத்தில் அவரது தியாகங்களையும் அர்ப்பணிப்பு உணர்வுகளையும் என்றென்றும் போற்றுவோம் என்றும் அமைச்சர் எல் முருகன் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். காமராஜர் பள்ளிகளில் இட்டது மதிய உணவல்ல, நூற்றாண்டு கல்வி கனவுக்கான அடித்தளம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புகழாரம் சூட்டியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜருக்கு புகழ் வணக்கம் என்றும் பதிவிட்டுள்ளார். பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்த மாரத்தான் ஓட்டப்பந்தய வீரர் ஃபௌஜா சிங் நேற்று ஜலந்தர் மாவட்டத்தில் உள்ள பியாஸில் நடந்த சாலை விபத்தில் உயிரிழந்தார். அவருக்கு வயது நூற்று பதினான்கு. அவரது மறைவிற்கு பிரதமர் narendramodi இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஃபௌஜா சிங்கின் தனித்துவமான ஆளுமை மற்றும் உடற்பயிற்சி என்ற மிக முக்கியமான தலைப்பில் இந்திய இளைஞர்களை அவர் ஊக்கப்படுத்திய விதம் காரணமாக அவர் அசாதாரணமானவர் என்று கூறியுள்ளார். நம்ப முடியாத உறுதியுடன் கூடிய விதிவிலக்கான விளையாட்டு வீரர் என்றும் பிரதமர் narendramodi தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து பேசியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் இன்று காலை பெய்ஜிங்கில் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை தனது சக ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பைச் சேர்ந்த நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களுடன் சந்தித்ததாக கூறியுள்ளார். அப்போது இருதரப்பு உறவுகளில் காணப்படும் முன்னேற்றம் குறித்து சீன அதிபரிடம் எடுத்துரைத்ததாகவும் ஜெய்சங்கர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்திய விண்வெளி வீரர் குழு கேப்டன் சுபான்ஷு சுக்லா மற்றும் ஆக்சியம் நான்கு குழுவினர் இன்று பிற்பகலில் பூமிக்கு திரும்புகின்றனர். ஆக்சியம் நிறுவனத்தின் விண்கலம் மூலம் விண்வெளிக்கு சென்ற இந்திய விமானப்படையின் குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பதினான்கு நாட்கள் தங்கியிருந்து ஆய்வு மேற்கொண்டார்.
இதனை அடுத்து சுபான்ஷு சுக்லா மற்றும் மூன்று விண்வெளி வீரர்கள் டிராகன் விண்கலம் மூலம் பூமிக்கு திரும்பும் பயணத்தை நேற்று மாலை தொடங்கினர். அனைவரும் இன்று பிற்பகல் மூன்று மணி அளவில் பூமிக்கு திரும்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தரையிறங்கிய பிறகு கேப்டன் சுக்லா மற்ற குழு உறுப்பினர்களுடன் இணைந்து பூமியின் ஈர்ப்பு விசைக்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்ள ஏழு நாட்கள் மருத்துவ நிபுணர்களின் கண்காணிப்பில் இருப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவினர் பிற்பகல் மூன்று மணிக்கு கலிபோர்னியா அருகே பசிபிக் பெருங்கடலில் தரையிறங்க உள்ள இடம் குறித்த படம் வெளியாகியுள்ளது. அரசு சேவைகளை மக்களின் வீடுகளுக்கே கொண்டு சேர்க்கும் நடவடிக்கையாக உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை இன்று சிதம்பரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். பொதுமக்கள் அன்றாடம் அணுகும் அரசு துறைகளின் சேவைகள் திட்டங்களை அவர்களது இல்லங்களுக்கே சென்று வழங்கும் உங்களுடன் ஸ்டாலின் என்னும் புதிய திட்டம் தமிழக அரசால் கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த புதிய திட்டத்தின் மூலம் ஊரக பகுதிகளில் பதினைந்து துறைகளின் நாற்பத்தி ஆறு சேவைகளும் நகர்ப்புற பகுதியில் பதிமூன்று துறைகளின் நாற்பத்தி மூன்று சேவைகளும் வழங்கப்படுகின்றன. சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக ராஜஸ்தான் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி மணீந்திர மோகன் ஸ்ரீவத்சவா நியமிக்கப்பட்டுள்ளார். சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருப்பவர் கே ஆர் ஸ்ரீராம். இவர் வருகிற செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதியுடன் ஓய்வு பெற உள்ள நிலையில் ராஜஸ்தான் மாநில உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டுள்ளார். இவருக்கு பதில் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக மணீந்திர மோகன் ஸ்ரீவத்சவா நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான உத்தரவை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பிறப்பித்துள்ளார். மணீந்திர மோகன் ஸ்ரீவத்சவா ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டு மார்ச் ஆறாம் தேதி சத்தீஸ்கர் மாநிலம் பிலாஸ்பூரில் பிறந்தவர் ஆவார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு பத்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் எண்பது ரூபாய் குறைந்து எழுபத்து மூன்றாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்று இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.